சிஸ்டர், குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வந்து 25-6-1970 முரளியோடைய ஃபைனல் பார்ட் பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் வந்து பாபா சோம்பலை பத்தி சொல்லியிருந்தார்.
சோம்பல்.
சோம்பல்ன்ற விகாரத்தினால்தான் உங்களால முன்னேற முடியல, அதனால திடமான எண்ணம் வைக்கணும்.
ஆ.
திடமான எண்ணம் வச்சிட்டாலே தீவிர வேகத்துல போயிடுவீங்க, அது பார்த்துக்கலாம், எல்லாரும் போறாங்க, நம்மளால என்ன போகவா முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை.
ம்.
அதாவது அந்த ஸ்கூல்ல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவனுடைய மனநிலை இருக்கணும். அவன் வந்து இப்படி யோசிக்க மாட்டான். மத்தவங்க யோசிப்பான், ஏதோ பாஸ் ஆனா போதும்பா அப்படி.
ம்.
சொர்க்க பாபா தான் சொல்லிட்டாருல, எல்லாம் சொர்க்கத்துக்கு போயிடும், எல்லாருக்கும் சுகம் இருக்குன்ட்டாருல்ல, அது போதும்.
ம்.
அந்த மனநிலை இருக்கக்கூடாது.
ம்.
நம்பர் 1 வந்தாகணும், அந்த இலக்கு தான் இருக்கணும். அத திடமான உறுதிமொழி எடுங்க, அப்பதான் அதற்கேற்ற நிலை வரும் அப்படின்னு இது வரைக்கும் சொல்லியிருந்தாரு. அப்ப அதுக்கேற்ற உதவியும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. சோ இன்னைக்கு என்ன பாக்குறாருன்னு சொல்றாருன்னு பாப்போம் சிஸ்டர்.
ம்.
படிங்க சிஸ்டர்.
நீங்கள் பழையவர்கள், அதனால் உங்களை முன்னால் வைத்து புரிய வைத்துக் கொண்டிருக்கிறோம். முன்னால் யார் அமர்த்தப்படுகிறார்கள்? சிநேகியாக இருப்பவர்கள். சிநேகிதிகளுக்கு சொல்வதில் ஒருபோதும் சங்கோஜம் வருவதில்லை. ஒவ்வொருவரும் அந்த மாதிரி சிநேகிகள். அனைவரும் யோசிக்கின்றனர், பாபா மிகவும் சப்தமாக ஏன் பேசுவதில்லை? ஆனால் நீண்டகால சம்ஸ்காரத்தினால் அவ்யக்த ரூபத்தில் இருந்து வியக்தத்தில் வருகிறார் என்றால் சப்தமாக எப்படி பேசுவது பிடிக்காது. நீங்களும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சப்தத்தில் இருந்து அப்பாற்பட்டு சமிக்ஞைகளின்படி காரியங்களை நடத்த வேண்டும். புரிந்ததா?
சூப்பரான பாயிண்ட்.
பாப்தாதா புத்தியின் ஆ.
சூப்பரா. இது வந்து பாபா வந்து மீட்டே பச்சே இப்படிதான் பேசுவார் அவ்யக்த முரளியில். அதுதான் கேட்கிறாரு, ஏன் பாபா சத்தமா பேச மாட்டாரு? பிரம்மா பாபா சாக்கார உடம்புல இருக்கும்போது சிவபாபா வரும்போது நல்லா தானே பேசினாரு, ஏன் பேசல? இதை சாக்கா வச்சு சங்கர் பார்ட்டி எல்லாம் வந்து நிறைய சந்தேகத்தை கிளப்புறதா அவங்களுடைய வேலையே. இப்ப பிரம்மா தான் வராரு, இது வராரு, அது வராரு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இங்க ஒண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி லௌகீகத்திலேயே என்னதான் அப்பா அம்மா செல்லமா வளர்த்தாலும் அந்த அவங்க இறக்கும் பொழுது அவங்க குழந்தைங்க எல்லாம் அவங்க மேல முழு திருப்தியா இருந்திருப்பாங்களான்றது பெரிய கேள்விக்குறி. ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க திருப்தி இல்லாம போயிடுவாங்க. அது இந்த காலகட்டத்துடைய மனநிலை.
ம்.
ஆனா என்ன ஆனாலும் என் அம்மா மேல, அதாவது நமக்கு வந்து அந்த சொத்து விஷயம் இந்த மாதிரி விஷயம்லாம் நமக்கு எதிராகவே நடந்திருந்தாலும் என் அம்மா மேலயோ அப்பா மேலயோ எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் வராது அப்படின்றவங்க கிடையாது.
ஆ. ம்.
ஆனா இருக்கலாம், ரொம்ப ரேர்.
இன்னொருத்தன் அப்படியே ஏமாத்தி எழுதி வாங்கியிருப்பான்.
ம்.
அப்படி சொல்றவங்க இருப்பாங்க.
ம். ம்.
அப்ப லௌகீகத்துல அதே விஷயம் தான் இங்க பிராமண வாழ்க்கையிலும் நடக்குது.
ம்.
அப்பா மேல சந்தேகம் வருது.
ம்.
இங்க வந்து அப்பா வந்து தான் செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஏன்னா இந்த ஞானமே நிச்சய புத்தி இருந்தால் வெற்றின்ட்டார். அப்படின்னாலே என்ன அர்த்தம்?
ம்.
சந்தேகப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்பயும் ஆடாத அசையாத நிச்சய புத்தி இருக்கணும்.
ம்.
சோ அதுல ஒரு விஷயம் தான் இந்த மாதிரி ஏன் பாபா சத்தம் போடாம சத்தம் போட்டு பேச மாட்றாரு?
இருக்கணும். ம்.
ஏன் இப்படி பேசுறாரு?
ஆனா அவங்க சாதாரணமா எப்படி பேசுவாங்க பிரதர்? குல்சார் தாதி சாதாரணமா அவங்க மத்தவங்ககிட்ட சாதாரணமா பேசும்போது
அதுக்கு அதுக்கு முன்னாடி நாள் குல்சார் தாதி கிளாஸ் நடக்கும் எப்பயுமே. பாபா மீட்டுக்கு முன்னாடி நாள் அந்த டிஃபரன்ஸுக்காகவே கிளாஸ் நடக்கும்.
ஆஹா.
ஜானகி அவங்க வந்து சாதாரணமா தான் பேசுவாங்க.
ம்.
ஆக்சுவலா பாபா வந்து கடைசியில வந்து சாதாரண வாய்ஸ்லயே தான் பேசுனாங்க.
ஆஹா.
அந்த வாய்ஸ்ல husky வாய்ஸ்ல பேசல.
ஆஹா.
மேபி அது தாதியுடைய உடம்பு சரி ரொம்ப ஏன்னா அந்த மாதிரி பேசுறதுக்கு ரொம்ப சக்தி வேணும்.
ம்.
இல்ல நம்ம இப்ப சாதாரணமா பேசுறதுக்கும் சாதாரண பேசுறது அதுக்கு பயங்கர சக்தி வேணும்.
ஆ. ஆமா. இந்த husky voice-ல.
பேசுறதுக்கு.
ஆமாமா.
சோ அது முடியாததுனால இருக்கலாம்.
ம்.
ஆனா பாபா அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கல. அது நம்ம அனுமானம் தான்.
ம்.
ஆனா என்ன ஆனாலும் நமக்கு பாபா மேல சந்தேகம் வராது.
ஆ, ஆ.
நீங்க கேட்டீங்கன்னா 2036ல உலகமே அழியாட்டினாலும் சந்தேகம் வராது.
ம்.
அது அந்த நிச்சய புத்தி தான் அங்க மெயின் இல்லையா?
ம். ஆமா.
சோ அந்த இப்ப சந்தேகப்படுறவங்க எதை பார்த்தாலும் பாத்தியா பாத்தியா நான் சொன்ன பாத்தியா சந்தேகம், இந்த மாமியாரு உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்ன்ட்டு.
<laughs> ஆமா, மருமக படிச்ச.
எது நடந்தாலும் அதுல சந்தேகத்தை எழுப்பிக்கிட்டே இருக்கிறது.
ம்.
நாம பாபா குழந்தை ஆனதே இந்த நாடகத்தின் மீதே நிச்சய புத்தி வர்றதுக்காக.
ம். ம்.
எல்லா கெட்டவர்களையுமே நாம நல்லவர்களா பாக்குறத கத்துக் கொடுக்கறது தான் பாபாவுடைய வேலை. ஆனா அந்த பாபா மேலேயே சந்தேகத்தை உருவாக்குற வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
சரி, அது ஒரு பக்கம்.
ம்.
இன்னைக்கு பாபா அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். ஏன் நான் வந்து அப்படி பேசுறேன்? ஏன்னா நீங்க எனக்கு நெருக்கமானவர்கள், ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எதையும் மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
சோ அதனால பாபா சொல்றாரு, நீங்க வந்து பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு இப்படி பேசுறது வருது.
ம். ம்.
இப்ப ஒரு சிலர் வந்து பேசவே மாட்டாங்க, அமைதியாவே இருப்பாங்க.
ம்.
அவங்கள எடுத்துட்டு போய் ஒரு பப்ளிக் ஸ்பீச் கொடுங்கன்னா பேச மாட்டாங்க. அவங்களுக்கு வராது. ஏன்னா அவங்களுக்கு பேசுற பழக்கமே கிடையாது.
ஆமா.
பேசிக்கிட்டே இருக்கிறவங்களை விட்டா பேசுவாங்க. அந்த மாதிரி பாபா வந்து இங்க பேசிட்டு இருந்தாரு, பேசினாரு.
ம்.
ஆனா மேல போய் அமைதியாவே இருக்கிறார்.
ம். இருக்கிறார். ம்.
அப்ப அமைதியாவே இருந்துட்டு அந்த பயிற்சி இங்கேயுமே வந்து பேசுறதெல்லாம் கட் பண்ணிட்டாரு. ஆக்சுவலா உடம்புல இருக்கும்போதே கடைசி சில மாதங்கள்லாம் பேசுறது கிடையாதாம். அது பேசவே பிடிக்கலையாம்.
ஆ.
அப்படி இருந்திருக்கிறார். இப்ப
பிரம்மா பாபாவுக்கே அவ்வியக்த நிலை கிட்ட நெருங்கும்போது பேச பிடிக்கல.
அப்படி இருந்திருக்கிறார்.
ம்.
அப்ப நிஜமாகவே அவ்யக்தம் ஆயிட்டார். ஆன பிறகு அவருக்கு அங்க இருந்து வந்துட்டு இங்க வந்த உடனே பேச தோணல அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
சோ அதனால அந்த பேசுறது கூட ஒருத்தர டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்.
அது உண்மைதான். இப்ப நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒருத்தவங்க பயங்கரமா பேசுனாங்கன்னா டென்ஷன் ஆகும் நமக்கு. இல்ல அப்பதான் நமக்கு தெரியும். அவங்க சாதாரணமா தான் பேசுவாங்க.
ம்.
அவங்க சிரிச்சு பேசுவாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது சிரிச்சு பேசினா நல்லா இருக்கும். ஆனா நம்ம நல்ல தூக்கத்துல இருக்கும்போது நைட் எல்லாம் சரியா தூங்கல, ஏதோ ஒரு காரணத்தினால பகல்ல தூங்குறீங்கன்னும் போது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படி வலிக்கும். அப்பதான் தெரியுது பேசுறது கூட துக்கம் கொடுக்கறது தான். இது இல்லாம பாட்டு போடுறது இந்த மாதிரி விஷயம்லாம். சோ அப்ப அவர் முழுக்க முழுக்க அமைதியில சத்தத்தை கடந்த உலகத்திலேயே இருக்கிறார்.
ஆமா.
இன்னும் கேட்டீங்கன்னா வந்த உடனே முதல்ல பேசக்கூட மாட்டாரு. அரை மணி நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே தான் இருப்பாரு.
ம்.
திருஷ்டி தான் கொடுப்பாரு.
ம்.
அவருக்கு அந்த பேச வர்றதுக்கே அவ்வளவு நேரம் ஆகும்.
ம். ம்.
ஏன்னா பேசுறது அவரை பொறுத்த வரைக்கும் அப்நார்மல்.
ஆமா.
பட் இருந்தாலும் குழந்தைங்க கிட்ட பேசணுன்றதுக்காக பேசுறாரு.
ம். ஆமா. அவரோட தன்மை கிடையாது. ஆமா.
ஆ பேசணுன்றதுக்காக பேசுறாரு.
ம்.
சோ அதனால தான் சொல்றாரு. அதனால சத்தத்துல, அதாவது அமைதியில இருந்து வந்த பிறகு சத்தமா பேசுறது பிடிக்காது.
ம். பிடிக்காது.
ஏன்னா சத்தமே இல்லாத உலகத்துல இருந்து வர்றாரு.
ம்.
அதனாலதான் நம்மளையும் அங்க வாங்க அங்க வாங்கன்றார்.
ம்.
பாபா சொல்லுவாரு, சிரிக்கிறது அசுர குணம்னுவாரு.
ம்.
சத்தம் போட்டு சிரிக்கிறது.
ஆமா.
ஒரு புன்னகை இருக்கணும்.
சத்தமா சிரிக்கிறது.
ஒரு தெய்வீக புன்னகை இருக்கணும்.
ஆமா.
பட் ஹஹஹான்னு நிறைய சிரிப்பாங்க இல்லையா, அது அசுர குணம்.
ஆமா. அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, லேடீஸ்லாம் சத்தமா சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ பெண்கள அடக்குமுறைன்ற மாரி இருக்கும். குடும்ப பெண்கள்லாம் அப்படி சத்தமா சிரிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாமே இப்பதான் நமக்கு புரியுது. சத்தமா சிரிக்கிறது அசுர குணம். அதனாலதான் அப்படி மாரி சொல்லியிருப்பாங்களோ என்னமோ அப்டின்ட்டு.
ஆணுக்கு சமமா பெண்ணும் சத்தமா சிரிச்சா என்ன தப்பு? இப்ப ஆணுக்கு சமமா பெண்ணும் தண்ணி அடிச்சா என்ன தப்புன்னு கொண்டாட வேண்டியது தானே. இப்ப ஸ்கூல்ல தண்ணி அடிச்சாங்கல்ல, இப்ப யாருமே அதை சப்போர்ட் பண்ணலையே. பண்ண வேண்டியது தானே? ஆண் பண்றதானே இப்ப பெண்ணும் பண்றா.
ம்.
சப்போர்ட் அப்ப தெரியுது இல்ல அது தப்புன்னு.
ம். ம்.
அப்ப ஒரு பொண்ணே அந்த விஷயத்துக்கு வந்துச்சுன்னா சமுதாயம் அழிவை நோக்கி போகுதுன்னு தெரியுது இல்ல?
தப்புன்னு தெரியுது. அழிவ நோக்கி போகுது. ஆமா.
சோ அப்ப உண்மையிலே என்னன்னா, பெண் சத்தம் போட்டு சிரிக்க கூடாதுன்னா ஆணும் அப்படிதான் இருக்கணும். ஏன்னா பெண் சத்தம் போட்டு சிரிக்காத காலத்தில் ஆணும் அப்படிதான் இருந்திருப்பான்.
ம். ம்.
இப்பதானே எல்லாருமே பயங்கரமா பேசுறதாயிடுச்சு.
ஆமா. அது அந்த பழைய படத்துலலாம் அந்த வீரப்பா காலத்துலலாம் ஹஹான்னு சிரிக்கிறது அந்த வீரப்பா மட்டும் தான் அப்படி சிரிப்பார். வில்லனா இருக்கிறது.
வில்லன் தான் சிரிப்பாங்க.
அது அது நல்லா தெரியும் பாருங்க.
கரெக்ட்.
வில்லன் தான் அப்படி சிரிப்பாங்க.
ம். கரெக்ட்.
மத்தபடி ஹீரோலாம் இப்படி கத்திலாம் சிரிக்க மாட்டாங்க.
கரெக்ட். எம்ஜிஆர் அதிகபட்சமா ம் எப்படின்னுவாரு. அவ்வளவுதான்.
ம்.
அந்த அவங்க சிரிக்கிற மாதிரி போட்டி போட்டு சிரிக்கிறது, போட்டி போட்டுட்டு கத்துறது அதெல்லாம் இருக்காது.
சிரிக்கிறார். அதெல்லாம் கிடையாது.
இன்னைக்கு அப்படி கத்துறாங்க போட்டி போட்டு. வில்லனை விட ஹீரோ கத்துறாரு பயங்கரமா.
ஹீரோ தான் இப்ப ஏய் ஏய்ன்னு கத்துறதெல்லாம் கொஞ்ச காலமா தான் இப்ப வந்தது. முந்தில்லாம் அப்படிலாம் கத்த மாட்டாங்க.
கரெக்ட். உலகம் மாறிட்டு வருது. சோ அதனால பாபா வந்து சத்தமா பேசுறது பிடிக்காது அங்கிருந்து வரும்பொழுதுன்ற. இதுதான் அங்க சீக்ரெட். இல்ல அப்பா என்னென்ன பண்றாருன்றதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஆனாலும் கேட்கறதுனால அவர் சொல்றார்.
ம். சொல்றேன்.
ம்.
ம்.
ஏன்னா ஒன்னொன்னுத்துக்கும் விளக்கம் கொடுத்தாதான் நீங்க நம்புவீங்கன்னா, கடைசி வரைக்கும் சந்தேக கண்ணிலே பாக்குறீங்கன்னு அர்த்தம். அதனாலதான் இப்ப சங்கர் பார்ட்டி கேட்கிற கேள்விகளை நம்ம பதில் சொல்ல முடியும்.
ம்.
சொல்லிட்டா மாறிடுவீங்களா? மாற மாட்டீங்க. அதை வச்சு இன்னும் ஏதாவது சந்தேகத்தை உருவாக்கணும், எதிர்கட்சிக்காரங்க மாதிரி இருப்பீங்க.
ம்.
அப்ப என்ன பண்ண முடியும் இல்லையா?
ம். ம்.
சோ அதனால நீண்ட காலமாக அந்த சமஸ்காரத்திலே இருந்ததுனால, அமைதியா இருக்கிற சமஸ்காரத்திலே இருந்ததுனால பேச வரலன்ற. சோ நம்மளும் அந்த மாதிரி அமைதியா இருந்தா வரும் அதே மாதிரி நிலை.
ம்.
ஏன்னா அந்த ஒரு புத்த மதத்துடைய ஒரு விபாசனா யோகான்ட்டு ஒண்ணு சொல்லுவாங்க. 15 நாள் எதுவும் பேசாம இருக்கணும்ட்டு.
ம்.
அப்ப அவங்க எல்லாம் சொல்றது என்ன, வெளில வரும்போது பேசணும்னு தோணாதுன்னுவாங்க.
ம். தோணாது. ஆமா, ஆமா.
அப்படியே இருந்துட்டு
மனசு அப்படியே அமைதியாயிடுது. பேசவும் பிடிக்கல. ஆமா, பேச தோணாதும்பாங்க.
தோணாதுன்னு.
அனாவசியமான சிந்தனைலாம். ஆமா.
கரெக்ட். அது பேசுறதே பிடிக்காத ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும். 15 நாளைக்கே இப்படின்னா, அப்ப கூட அவங்களுக்குள்ள எண்ணம் ஓடிட்டு இருக்கும். இங்க எண்ணமும் கிடையாது, தேவையற்ற எண்ணம் எல்லாம். அப்ப எப்படி இருக்கும்?
பாபா 4900 வருஷம் அங்க அமைதியில இருக்கிறாரு.
ம்.
சாந்தி தாமத்துல.
இல்ல, இங்க இது வந்து 2 பேரும் சேர்த்துதான் இல்லையா?
அப்பதான் இப்பதானே 100 வருஷமா தானே வந்து பேசவே வராரு.
பிரம்ம பாபாவும் அங்கதான் இருந்திருக்காரு இப்ப.
ம்.
அப்ப 2 பேருமே சேர்ந்து வராங்க.
ஆமா.
இப்ப சேர்ந்து வரும்போது அவரு ஏற்கனவே அமைதியா இருக்கிறவரு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, இவரும் அப்படி இருக்கிறாரு.
ம்.
ஏன்னா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, சிவபாபா எடுத்த உடனே பேசலையே, ரொம்ப நேரம் ஃபாலோ பண்றாரு, எழுதுறாரு, கிறுக்குறாரு, செவுத்தெல்லாம் எழுதுறாரு.
ஆமா.
இவருக்கே புரியல. அப்ப சிவபாபாவுக்கே பேசணும்னு தோணல பல வருஷம்.
ஆமா. ம்.
அதனாலதான் பாபா சொல்றாரு, பாபா எப்ப வந்தேன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாது.
ம். கண்டுபிடிக்க முடியாது. ம்.
முடியாது. ஆனா அவர் வந்ததுல இருந்து 100 நாள் 100 வருஷம் கழிச்சு அழியுதுன்னா எப்ப வேணாலும் அழியலாம்.
ம்.
ஏன்னா அவர் எத்தனை வருஷம் முன்னாடி வந்தாரோ தெரியாது நமக்கு.
ம். முடியாது.
ஏன்னா அதுக்கு முன்னாடியே இவருக்குள்ள மாற்றம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். அதான் அச்சானக்னு சொல்றாருல, இப்போ ஒரு 10 வருஷங்கிறது 10 வருஷம் தான் சொல்ல முடியாது. ஒரு 7-8 வருஷம் கூட ஆயிருக்கலாம்.
கரெக்ட்.
5-6 வருஷம் கூட இருக்கலாம். சொல்ல முடியாது.
டக்கு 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 டக்குன்னு முடியும்னு. ஏன்னா இது இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி தான் இந்த சிந்தனை வந்தது.
ம்.
நார்த் இந்தியால ஒரு ஏரோப்ளேன் வந்து ஹாஸ்டலுக்குள்ள போயிடுச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்.
இப்ப ஒரு மாசம் முன்னாடி.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
பூனேலன்னு நினைக்கிறேன். பூனேவா?
ஆமா. புனேல இல்ல அகமதாபாத்ல.
அகமதாபாத்ல.
அகமதாபாத்.
கரெக்ட். அங்க போயிடுச்சு. அதுல 4 பாபா குழந்தைங்களும் 2 பாபா குழந்தைங்களும் இருந்திருக்காங்க. 4 பேர் நினைக்கிறேன். அப்ப எல்லாருக்கும் டவுட், என்ன பாபா துர்மரணம் வராதுன்னாரு, இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு.
ஆமா.
அப்ப அச்சானக்னா என்னதான் அர்த்தம் இல்லையா?
ஆமா.
ஏன்னா கடைசி டெஸ்ட் பேப்பர் உடம்ப விட்டு உயிர் போறதுதான்.
ஆமா.
அங்க ஒண்ணும் இழுத்துட்டு கிடக்கல அவங்க.
அதுதான். ஆமா.
இல்லையா? ஒரு செகண்ட்ல போயிடுச்சு. ஆனா அந்த ஒரு செகண்ட் பாபா நினைவுல இருந்தாங்களா?
ஆமா.
அது அப்ப எவ்வளவு அங்க யோசிக்கவே டைம் இல்லையே அங்க.
தெரியல.
என்ன நடக்குதுன்னு தெரியறதுக்குள்ள முடியுதுன்னா, அவங்க பாபா நினைவிலேயே இருந்திருந்தா தப்பிச்சாங்க.
ஆமா.
ஆனா ஜென்ரலா எனக்கு தெரிஞ்சு பாபா குழந்தை நான் ஒரு ஃபிளைட்ல போனாலே ஃபரிஸ்தா பறக்கிற அந்த ஞாபகம் தான் வரும்.
ம்.
கீழ இருக்கிறத விட அங்க நல்லா பஸ்ல போனாலே நமக்கு யோகா நல்லா வரும்.
ம். ஆமா.
இப்ப ஏரோப்ளேன்ல போகும்போது நல்லா தானே வந்திருக்கும்.
ம்.
இல்லையா?
ஆமா.
சோ டக்குன்னு தப்பிச்சும் இருக்கலாம். அவங்க முயற்சிய பொறுத்து. வேற ஏதாவது டெஸ்ட் பேப்பர், குடும்ப பிரச்சனை இதெல்லாம் நினைக்காம இருந்திருந்தாங்கன்னா தப்பிச்சிடலாம்.
ம். ஆமா.
சோ இதுலதான் எதுலயுமே சந்தேகம் வரக்கூடாது. அப்ப இந்த இதுல ஒரு சந்தேகம் வருது இல்ல, என்னடா இது அஞ்ஞானி ஒருத்தர் எழுந்திருச்சு நடந்து வராரு, அவர் தப்பிச்சிட்டாரு.
ம். ஆமா. ம். <chuckles> அவரு கர்ம கணக்கு அப்படி இருந்திருக்கு.
எப்படி வந்தாருன்னே தெரியல.
ஆமா.
ஒரு பாபா குழந்தை தப்பிச்சிருந்தா இந்நேரம் எவ்வளவு ஃபேமஸ் ஆகியிருக்கும் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. அவ ஓகே ஃபேமஸ் ஆகியிருக்கும்.
ம்.
ஆனா பாபா இப்ப வெளிப்படுற நேரம்னா அந்த அளவுக்கு பாபா குழந்தைங்க பக்காவாயிட்டாங்களா?
ம்.
அது இருக்குது இல்ல.
அதுதான் பாபாவும் சொல்லுவாரு. நீங்க பக்காவாயிட்டீங்களா?
பாபா குழந்தைங்க ஏன்னா எல்லாம் வந்து பார்க்கும்போது இங்க ஒரு குறை தெரியக்கூடாது.
அப்படின்றாரு. ம்.
செக் பண்றதுக்குன்னே வருவாங்கன்றாரு கடைசியில எல்லாம். ஒரு குறை தெரியக்கூடாது.
ம்.
அந்த அளவுக்கு மாறின பிறகுதான் அது ஒரு செகண்ட்ல நடந்துடும் பிரத்யக்ஷம். நீங்க மாறுறதுல கவனம் கொடுங்கன்ற.
ம். ம்.
சமீபமா அவ்யக்த இஷாரெல்லாம் அதை தானே பாபா சொல்லிட்டு இருக்கிறாரு. கர்மாதீத்த நிலையில இருந்துகிட்டே காரியம் பண்ணுங்க, கர்ம யோகியாகி காரியம் செய்யுங்க, அப்படி ஒரு செகண்ட்ல விலகி கர்மாதீத்த ஆயிடுங்க.
உடனே அடுத்த செகண்ட் மேல வந்து. ஆமா.
அதுதான். சரி, ஓகே. சோ அதனால பாபாவுக்கு சத்தத்துல வர்றது பிடிக்கிறது கிடையாது. அதே மாதிரி நீங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் சத்தத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகிடுங்க. சைகை மூலமாகவே காரியம் நடத்தணும், புரிஞ்சுதா? <coughs> சோ இது வந்து நெய்வேலியில ஒரு தடவை பட்டிக்கு போயிருந்தோம். அந்த சிஸ்டர் இப்ப இறந்துட்டாங்க, தனா சிஸ்டர்ன்ட்டு.
ம்.
சோ அவங்க பட்டிக்கு தான். அவங்க பட்டியில வந்து பாத்தீங்கன்னா யாருமே பேசவே கிடையாது.
ம். ம்.
அப்ப எப்படி எதுக்காகவுமே பேசுறது கிடையாது. சத்தம் போட்டு அப்படியே ஏதாவது பேசணும்னா பாபா மாதிரியே
ம். ஓ!
இப்படிதான் பேசுவாங்களே. அது பேசுறதுக்கு சக்தி அதிகமாகும்.
ம்.
அதுல ரொம்ப நேரம்லாம் வீண் கதை பேச மாட்டோம் இல்லையா?
ம்.
அது ஒரு சூப்பரான யுக்தி. நல்ல ஆத்மா அந்த ஆத்மா.
ம். யுக்திதான்.
சோ அதனால அப்ப அந்த சைகை முடிஞ்ச அளவுக்கு <coughs> சைகையிலே செய்ய பாருங்கன்ற.
ம்.
வாய் பேசாதவங்க சைகையிலே எல்லாம் பண்ணிடுறாங்கல்ல.
ம்.
அப்ப அது போதுமானது, அதுவே போதும் இல்லையா?
ஆமாமா. ம்.
இப்ப தமிழ் தெரியாதவங்க வந்தாங்கன்னா ஏதோ ஒரு சைகையிலே ஏதோ ஒண்ணு சொல்லி புரிய வச்சிடறோம்ல.
சொல்லி புரிஞ்சிரும். ஆமாமா.
அப்ப இந்த பாஷை தேவை கிடையாது. அதிகமா பேசுபவன் அவசியம் பாவம் இழைக்கிறான்ட்டு பைபிள்ல இருக்கும்.
தேவை.
அப்ப முடிஞ்ச அளவுக்கு சைகையிலே காரியம் நடத்துங்க.
ஆமா. பேச்ச கொறச்சாலே சைகையில இருந்தாலே பேச்சு குறையும். ஆமா, ஆட்டோமேட்டிக்கா கொறஞ்சிரும். முக்கியமானது மட்டும் தான் பேசுவோம்.
கரெக்ட்.
ஆக்சுவலா சூக்ஷ்ம வதனத்துல சைகை பாஷை தானே சொல்றாரு. இல்லையா?
ம்.
அங்க வந்தாலே தெரிஞ்சிடும்ன்றாரு. அவங்க மைண்ட்ல என்ன நினைக்கிறாங்க, நம்ம மைண்ட் தெளிவா இருக்கிறதுனால. அங்க என்ன எல்லாம் சக்தி கொடுக்கறது, இத பத்தி தான் சிந்தனை பண்ண போறாங்க. இல்லையா? ஆ.
இந்த பஞ்சபூதங்கள் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அந்த சத்தம். காத்து இருக்கிறதுனால தானே சத்தம் வருது. அங்க சூஷ்ம வதனத்துல அதுவும் கிடையாது. பஞ்சபூதங்கள் இருக்கிற இடத்துல மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி பேசிட்டு இருக்கோம். மேல போக போக சவுண்ட் வராதே, காத்து இல்லாத இடத்துல எப்படி சவுண்ட் வரும்?
இப்ப பேசாமலே விலங்குகள்லாம் அதோடைய காரியத்தை பண்ணிட்டு தானே இருக்குது.
அப்புறம் பரந்தாமத்துக்கு போனா
பாம்பு எந்த நேரம் சத்தம் போட்டுட்டு இருக்கா, மாடு எந்த நேரமும் சத்தம் போட்டுட்டு இருக்கா, அதோடைய வேலை அது பண்ணிட்டு தானே இருக்கு.
ம். புரிஞ்சுக்குதுல்ல, அதுக்குள்ள ஒரு பாஷை சொல்றாங்க.
ம்.
அந்த லைனா எறும்பு போறதுக்கு அதுங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒண்ணு இருக்கு, ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
சிக்னல் இருக்கு, இதெல்லாம் சொல்றாங்கல்ல.
பேச்சு சத்தம் இல்லாமலே தானே அது புரிஞ்சுக்குது.
ம். எங்கேயோ ஒரு சொட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா போதும், ஒரு சொட்டு சர்க்கரையோ தேனோ இருந்துச்சுன்னா குடு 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 குடுன்னு எல்லா எறும்பும் ஓடி வந்துருது.
மைண்ட தானே புரிஞ்சுக்குது அது. அதே மாதிரி ம்.
எங்க இருந்து தான் வந்ததுன்னே தெரியாது. ஆச்சரியமா இருக்கும். கரெக்ட். அப்ப அதை விட நாம எவ்வளவு உயர்ந்தவர்கள், அது நம்முடைய படைப்பு தான். அப்ப நம்மளால செய்கையில காரியம் நடத்த முடியாதா? ஏன்னா இந்த ட்ரில் செய்ய வைக்கிறதுக்கு தான் பாபாவே வர்றார். புத்தியின் ட்ரில் இல்லையா?
ம்.
புத்தியை வலிமைப்படுத்தணும்.
ம்.
எந்த அளவுக்கு பேச்சு குறையுதோ அந்த அளவுக்கு புத்தி வலிமையாகும். அப்ப பேச்சு குறையணும்னா எண்ணங்களும் குறையணும். இப்ப எண்ணம் குறையணும்னா இந்த 3 இடத்தையும் சுத்திட்டு இருக்கணும். பரந்தாமம், அதை விட்டா சூக்ஷ்மவதனம், அதை விட்டா சொர்க்கம். இதே தான் இருக்கணும். அடுத்தது படிங்க சிஸ்டர்.
பாப்தாதா <clears throat> புத்தியின் ட்ரில் செய்விப்பதற்காக வருகிறார். இதன் மூலம் கண்டறிவதற்கான மற்றும் தொலைநோக்கு பார்வை உள்ளவராக ஆவதற்கான தகுதி இமர்ஜ் ரூபத்தில் வந்துவிடும். ஏனென்றால் இன்னும் போக போக இது போன்ற சேவை நடைபெறும். இதில் தொலைநோக்கு புத்தி மற்றும் நிர்ணய சக்தி அதிகம் வேண்டும். இதனால் இந்த ட்ரில் செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
சூப்பர்.
பிறகு சக்திசாலி ஆகும்.
பாத்தீங்களா? அங்க வந்து பேசாமலே புரிஞ்சுக்கணும், அந்த அளவுக்கு சக்தி இருக்கணும்.
ம்.
ஒரு செகண்ட்ல அந்த தொலைநோக்கு பார்வை வச்சு இதுதான் பிரச்சனைன்னு கண்டறிஞ்சு முடிவும் எடுக்கணும்ன்றது.
ம்.
அந்த அளவுக்கு புத்திக்கு சக்தி வரணும், எமர்ஜ் ஆகணும்.
ம்.
அதுக்குதான் இந்த பயிற்சி எல்லாம்.
ம்.
எல்லாத்துல இருந்தும் விலக விலக அதெல்லாம் வரும்ன்றது.
ம்.
இங்க இருந்துகிட்டே எவ்வளவு தூரத்துல வேணாலும் உங்களுடைய மெசேஜ் அனுப்ப முடியுன்றார் ஒரு செகண்ட்ல. அதுக்கு உங்களுக்கு வேற எந்த வீண் சிந்தனையும் இருக்கக்கூடாதுன்ற.
ம்.
அப்ப முடியும்.
ம்.
அமெரிக்கால இருக்கிற ஒரு பையன் இந்த இடத்துல நவரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவனுக்கு அந்த எண்ணம் வரும்ன்றாரு பாபா.
ம்.
சோ அது இப்ப தேவைன்றார். இந்த சேவை தான் இப்ப தேவை.
ம்.
அதுக்கு அந்த தொலைநோக்கு புத்தியும் நிர்ணய சக்தியும் அதிகம் வேணும். அதனாலதான் இந்த ட்ரில் செய்ய வைக்கிறோன்றார். படிங்க சிஸ்டர்.
பிறகு சக்திசாலி ஆகிவிடும். ட்ரில் மூலம் சரீரமும் பலவான் ஆகிவிடும். ஆக இந்த புத்தியின் ட்ரில் மூலம் புத்தி சக்திசாலி ஆகும். எவ்வளவுக்கு எவ்வளவு தனது இருக்கையை முடிவு செய்வீர்களோ, சமயத்தையும் முடிவு செய்வீர்களோ, அவ்வளவு தன்னுடைய இல்லறத்தின் காரியங்களையும் தீர்மானிக்க முடியும்.
அது அது அடுத்தது பார்ப்போம் அது.
இரண்டு வித லாபம்.
இது என்னன்னா பாபா சொல்றாரு பாருங்களா. சோ அப்ப இந்த பயிற்சி பண்ண பண்ண, அதாவது மெயினா புத்திய பாபா கிட்ட எடுத்துட்டு போறதுதான் மெயின். பண்ண பண்ண சக்திசாலி ஆயிடுவீங்க இல்லையா? ஆத்ம சக்திசாலியான நிலைக்கு வந்துடும். மற்ற தேவையற்ற எண்ணம் இல்லாட்டினாலே அது சக்திசாலியா தான் இருக்கும். ஏன்னா சக்தி குறையிறதுனால தான் தேவையற்ற எண்ணமே வருது. அப்ப சக்திசாலி ஆயிடும் போது புத்தி பலவான் ஆயிடும். பாபா கூடவே ஒரு ரகசியத்தை சொல்றாரு, உடம்பும் பலமாயிடும்ன்ற. ஏன்னா வழக்கமா பாபா என்ன சொல்றாரு, உடம்பு ஒண்ணும் பண்ண முடியாது, அது தம பிரதான உடல் தான் அப்படின்னுவாரு. ஆனா இங்க எப்படி உடம்பு பலமாகும்னு பாபா சொல்றாரு அப்படின்னா, ஆக்சுவலா இதுல கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன்ல ஃபால்ட்டும் இருக்குது. பாபா ஜென்ரலா என்ன சொல்லுவாருன்னா, ஆக்சுவலா இதுல என்ன போட்டிருக்கோம் ஹிந்தி முரளினா, எப்படி அந்த எக்ஸசைஸ் பண்ணா உடம்பு பலமாகுதோ அந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ் பண்ணா, அதாவது மைண்டுக்கான புத்திக்கான எக்ஸசைஸ் பண்ணும்போது புத்தி பலமாகும்ன்ற, உடம்பு பலமாகும் கிடையாது.
அது மாதிரி. பலமாகுது.
ஏன்னா அப்ப ஏன் நோய் வந்துச்சு, இந்த மாதிரி பல சந்தேகம் வந்துடும்.
<laughs>
இந்த மிஸ்டிரான்ஸ்லேஷன்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. சோ அதுக்குதான் ஹிந்தி தெரிஞ்சால்தான் அது கரெக்டா பண்ண முடியும். சோ அதுதான் அது அதுல ஆக்சுவலா சொல்லியிருக்கிறது. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆயுள் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும். ஏன்னா தேவையற்ற எண்ணம் வரும்போது பதற்றம் அதிகமாகும் போது தம பிரதானமா இருக்கிற உடம்பு சீக்கிரமா போயிடும். அப்ப எண்ணம் ஃபுல்லா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்போது அந்த தேவையற்ற ரியாக்ஷன் நடக்காது. பதறினா தானே உடம்புக்குள்ள ரியாக்ஷன் நடக்காது.
நடக்காது. அந்த பிரஷர் அதெல்லாம் வராது. ஆமா, பதறினா தானே அந்த பதட்டம் பிரஷர்லாம் வர்றது எல்லாம்.
வராது இல்ல. நீங்க ஆனந்தமாகவே இருக்குங்கும்போது உடம்பு தம பிரதானமாவே இருந்தாலும் அங்க உள்ள போய் எதுவும் போய் அந்த இதயம் அடைப்பு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படுத்தாது. அந்த பேனிக் அட்டாக்ல தான் திடீர்னு கிளாட் ஆகி போய் அடைச்சிக்கும்.
ஏற்படாது.
சோ அது இல்லாம அந்த ரத்த நாளமே வந்து சுருங்குமா, அந்த பேனிக் ஆகும்போது டக்குன்னு சுருங்குமா, சுருங்கும் போதுதான் மாட்டிக்கிறது. அதுலதான் திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றாங்கல்ல.
அதோட இல்லாம பல ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்கும்பாங்க. ஹாப்பியா இருக்கும்போது அந்த செரட்டோனின், மெலட்டோனின் இதெல்லாம் சுரக்கும் போது நமக்கு நல்ல மைண்டுக்கும் நல்ல சக்தி கிடைக்கும், தூக்கமும் ஆழ்ந்த தூக்கமும் வரும்.
ம்.
கொஞ்ச நேரம் தூங்கினாலும் நல்லா இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க.
கரெக்ட். இன்னொன்னு பாபா சொல்றாரு, இது துக்கம் நிரம்பிய உலகம் தான், அதுல டவுட் கிடையாது.
அந்த ஹார்மோன்ஸ். ஆமா.
நீங்க ஏன் இங்க இருக்கிறீங்கன்ற. இததான் பாபா அடிக்கடி சொல்லுவாரு. பாபா சொர்க்கத்தை தானே படைக்கிறாரு, நீங்க ஏன் நரகத்துல இருக்கிறீங்கன்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு இப்பவே சொர்க்கம் தான், இப்பவே நம்ம அங்க போயிடணும், இங்க இருக்கக்கூடாது. இங்க இருக்கிற இடம் சொர்க்கமா மாறாது, இது அப்படியே தான் இருக்கும். நீங்க புத்தினால விலகிடணும். அது என்னமோ நடக்கட்டும், நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நாம செத்து பல வருஷம் ஆகுது, இதே சிந்தனையில இருக்கணும். இப்ப உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் தான் எனக்கு குழந்தை, இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க கிடையாது. எல்லாரையும் மாதிரி இதுவும் ஒரு குழந்தை, அப்படிதான் இருக்கணும். சோ இதுல கவனம் இருக்கணும்ன்றாரு. சோ இதன் மூலமாக இப்பவுமே கூட ஆயுள் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும்.
எவ்வளவுக்கு எவ்வளவு தனது இருக்கையை முடிவு செய்வீர்களோ, சமயத்தையும் முடிவு செய்வீர்களோ, அவ்வளவு தன்னுடைய இல்லறத்தின் காரியங்களையும் தீர்மானிக்க முடியும்.
இது ஒரு பெரிய சூப்பரான ரகசியம் இது.
இரண்டு வித லாபமும்.
ம். ஆமா, 2 வித லாபமும் கிடைக்கும். இப்ப பாபா சொல்றது என்னன்னா, அங்க சீட்டு முடிவாகணும் சொர்க்கத்துல.
ஆ.
இங்க முடிவு எடுக்கிறத வச்சுதான், அதாவது இங்க நான் இத திடமா பண்ணியே தீருவேன்னு திட எண்ணம், உறுதி எண்ணம் வைக்கிறத வச்சுதான் அங்க சீட்டு பிக்ஸ் ஆகும். எந்த அளவுக்கு அதை நீங்க இப்ப பிக்ஸ் பண்ணி அதை நோக்கி அதை நான் அடைஞ்சே தீருவேன்டா அப்படின்ட்டு ஓடுறீங்களோ, அதற்கான டைமையும் முடிவு பண்றீங்களோ, பின்னாடி பாத்துக்கலாம் இல்ல, இந்த டைம்குள்ள நான் இதை பண்ணிடணும் அப்படின்னு பிக்ஸ் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு இல்லறத்தின் காரியத்தை கூட அதிக நேரம் அதுல நீங்க செலவு பண்ண மாட்டீங்க.
ம்.
டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவீங்க. ஏன்னா அதை பத்தி பெருசா யோசிக்க தேவையில்லை நம்ம, இல்லையா?
ம்.
அப்ப டக்கு டக்குன்னு முடிவு எடுப்போம். சரி, பாபா இதை சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான். அந்த காலத்துல எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மாவே என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு குழப்பமான விஷயம் வந்துச்சுன்னா சாமிக்கு வந்து சீட்டு எழுதி போடுவாங்க, பண்ணலாம் பண்ணக்கூடாது.
ஆமா.
அங்க என்ன பண்றாங்களோ அதை அந்த சீட்ல வந்ததை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ண வேண்டியதுதான், முடிஞ்சு போச்சு, அது கடவுள் சொன்ன வழி அப்படின்ட்டு. இங்கேயும் அப்படிதான், நம்ம புத்தி தெளிவா இருக்கும்போது தானாவே தெளிவான முடிவு தான் எடுப்போம்.
ம்.
இது நடக்குமா நடக்காதான்ற எண்ணமே வராது. தெளிவா தெரியும் நமக்கு அந்த பாதை, இது இப்படிதான்.
ம்.
அதுல ஃபெயிலியர் ஆச்சுன்னா நாடகத்துல பதிவாயிருக்கு, முடிஞ்சு போச்சு.
ம்.
பாபா தானே சொல்றாரு.
ம்.
ஏன் பாபா முதல்ல நீங்க வந்து இப்படி ஆத்மா சின்ன புள்ளின்னு சொல்ல பெருசா சொன்னீங்க? நாடகத்துல இல்ல, முடிஞ்சு போச்சு. நாடகத்துல இல்ல.
ம்.
இப்ப சங்கர் பட்டி சந்தேகம் பண்ணா அதையும் தானே பண்ணலாம்.
ம்.
ஏன் பாபா அப்படி சொன்னாரு, ஏன் இப்படி சொன்னாரு? நாடகத்துல அதுக்குதான் நாடகம்ன்ற ஞானத்தை கொடுத்திருக்காரு.
ம்.
நாடகத்துல பதிவானதுதான் நடக்கும், நானும் நாடகத்துல கட்டுப்பட்டு இருக்கிறேன்னு சொல்றேன். அவ்வளவுதான்.
ம்.
அடுத்தது படிங்க சார். சோ அப்ப 2 லாபம் ஆயிடுச்சு இல்லையா? இங்கேயும் முன்னேறீங்க, குடும்ப வாழ்க்கையும் சூப்பரா ஸ்மூத்தா போகுது.
லாபம் கிடைக்கும். ஆமா. ம். ம்.
ம்.
ம். எவ்வளவு புத்தி முடிவானதாக உள்ளதோ அவ்வளவு அப்போது திட்டங்கள் அனைத்தும் கூட தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும். திட்டம் முடிவானால் முன்னேற்றமும் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்.
ம். Super super.
முன்னேற்றம் ஆகிறது என்றால் திட்டமும் ஆட்டம் கண்டுவிடும்.
ஆடுகிறது என்றால் அது பிரிண்டிங் மிஸ்டேக்கு.
ஆ, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
ஸோ பாபா சொல்றாரு பாருங்க. புத்தி வந்து தெளிவா இருக்குது, டக்குன்னு இதை முடிவு எடுக்குது, அவ்வளவுதான். அது வந்து அது இப்ப நம்ம நிறைய டைம்ல வந்து இது நடக்குமா நடக்காதா அந்த விஷயமே தேவை கிடையாது. நான் அந்த பாதையை தான் முடிவு பண்ணியாச்சு, அதுலதான் போறேன், என்ன வேணாலும் ஆகட்டும் இல்லையா?
ம்.
அப்படி நீங்க முடிவானதாக முடிவு எடுத்துட்டீங்க, தெளிவானதா அப்படின்னா நீங்க போடுற பிளானும் தீர்மானிக்கப்பட்டதா இருக்கும்.
ம்.
அப்படின்னு அர்த்தம். பிளான் போட்டா கண்டிப்பா பண்ணிடுவீங்க, பிளான்லயே இருக்காது.
ம்.
இதை பண்ணா டக்குன்னு பண்ணிடுவோம். அததான் பாபா சொல்லுவாரு, பிரம்ம பாபாவை பத்தி சிவபாபா சொல்லுவாரு, பிரம்ம பாபா நினைத்த எந்த காரியத்தையுமே செய்யாம விட்டது இல்லைன்றார். ஏன்னா நினைச்ச அடுத்த செகண்டே பண்ணிடுறாருன்றாரு, அந்த செகண்டே பண்ணிடுவேன்றாரு.
ம்.
நாளைக்கு பண்ணலாம் இல்ல, இப்பவே.
ம்.
சரி.
அந்த குணம் அவருக்கு இருக்கிறதுனால தான் நிர்வைர் பாயோ யாரோ வந்து சாப்பிட உட்கார்றாங்க.
ம்.
அப்ப பாபா பார்த்துட்டு, நேத்து ஒரு வேலை சொன்னேனே அத பண்ணிட்டியா? அப்படின்னு கேட்கிறாங்க. இதோ சாப்பிட்டு போறேன் பாபா. முதல்ல இவன்ட்ட இருந்து சாப்பாட்ட புடுங்க. முதல்ல போய் பண்ணிட்டு வா போ. அதுதான்.
<laughs>
ஏன்னா அந்த அந்த ஒரு அந்த சாப்பிடுறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது அது சாப்பிடுறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். ஆனா அந்த 5 நிமிஷம் பிரேக் 1 மணி நேரம் ஆயிடும். எக்ஸ்டெண்ட் ஆயிடும். சோ அப்ப திட்டம் போடுறீங்கனாலே என்ன அர்த்தம்? புரோகிராம் போடுறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப புரோகிராம் கரெக்ட்டா இது இது இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னா, அதுக்கான முன்னேற்றமும், ப்ராக்ரஸும் கரெக்ட்டா இருக்கும். இங்கிலீஷ் வேர்ட வச்சு சொல்றேன். புரோகிராம் கரெக்ட்டா இருந்துச்சுன்னா, ப்ராக்ரஸும் கரெக்ட்டா இருக்கும். அதனால தான் பாபா முன்னாடியே சார்ட் போடுங்க, டைம் டேபிள் போடுங்க, இந்தந்த நேரத்துக்கு இது இது பண்ணணும் அப்படிங்கிறார்.
ம்.
சோ பிரம்மா பாபா அத பிராக்டிஸ் பண்ணார். கரெக்ட்டா அதே மாதிரியே போயிட்டார். சோ அதனால முன்னேற்றம் ஒருவேளை ஆட்டங்காணுது அப்படின்னா திட்டமும் ஆட்டம் கண்டது இல்லையா?
ம். திட்டமும்.
அப்ப என்ன அர்த்தம்? கரெக்ட் தானே? இந்த டைம்க்கு இதை பண்ணணும், இந்த பண்ணணும், இதை பண்ணணும். அப்ப அது அது நடக்கல, எக்ஸிக்யூட் பண்ணலன்னா என்ன பண்ணும்? மறுபடியும் போய் பிளானே மாத்தணும். அப்ப எவ்வளவு வேலை இல்லையா? அந்த நினைச்சதை பண்ணாததுனால இப்ப நினைச்சதையே மாத்த வேண்டியதா இருக்குது. அது பண்ணிடுங்க, அதை மாத்த தேவையில்ல. எவ்வளவு சூப்பர் இல்ல? செம சூப்பர். ஸ்கூல்ல நமக்கு கத்துக் கொடுத்த ஒரு நல்ல விஷயம் இந்த டைம் டேபிள் தான்.
ஆமா.
இந்த நேரத்துக்கு இந்த பீரியட், இந்த நேரத்துக்கு இந்த பீரியட், வராங்க வரல அதான் நடக்கணும் அப்படின்னு வச்சுட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணுங்கன்ற சூப்பரான பாயிண்ட் இது. அதனால இப்படி முடிவு பண்றதை கத்துக்கோங்க. பிளான் போட்டீங்களா, அதை எக்ஸிக்யூட் பண்ணியே ஆகணும்.
ம்.
அப்படி திடமான எண்ணம் அப்படி கத்துக்கோங்க.
ம்.
அப்ப நீங்களும் சம்பூர்ணமாகி மற்றவர்களும் சம்பூர்ணமாக்க வேண்டியதுதான் பாக்கி இருக்குது.
மத்தவங்களை
அப்ப உங்களை சம்பூர்ணமாகாம தடுக்கிறது அந்த உறுதித்தன்மை இல்லாதது. மனசுலயும் இருக்கணும், எக்ஸிக்யூட்டும் பண்ணணும், செயலையும் எடுத்துட்டு வரணும்.
ம்.
சோ அப்படி யார் ஆகுறாங்களோ அவங்க தன்னுடைய நிரூபணத்தை காட்டுவாங்க. அதே மாதிரி மற்றவர்களையும் அப்படி ஆக்குறதுக்கான நிரூபத்தை இப்பயே அதை நிரூபத்தை நிரூபிச்சு காட்டுறாங்க. இப்ப மத்தவங்களையும் உங்களுக்கு சமமா ஆக்கியும் காட்டணும். அதுக்கு ஸ்தூல உடல்ல கொஞ்ச நேரத்துக்கு நீங்க இருக்கணும்.
ம்.
எல்லாருக்கும் தோணும் இல்லையா?
ம்.
அதுக்குதான் ஏன் இப்ப இருக்கிறீங்கன்னா இந்த காரியத்தை நீங்க பண்ணுங்க, அதுக்குதான் இருக்கிறீங்க. ஏன்னா மற்ற சேவையும் இருக்குது இல்ல, அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
ஆமா. ஸ்தூல தேசம். ஆமா ஆமா, தேசமும் ஸ்தூல தேசம்ட்டாரு.
ஆமா, ஸ்தூல தேசத்துல. அப்ப ஸ்தூல தேசத்துல உள்ள காரியத்தை எப்ப முடிக்கிறது? சூக்ஷ்மவதனத்துக்கு போனோம், அதான் நம்ம லட்சியம், அதெல்லாம் ஓகே தான்.
ம்.
பட் இங்க இருக்கக்கூடிய காரியம் இந்த உடம்புல இருந்தா தானே பண்ண முடியும். அப்ப அதை பண்றீங்களா? அதை பண்ணுங்கன்ற. சோ சூப்பரான Murali. Okay, thank you sister. Om Shanti.
Om.